யாழினி இருந்துக்கிட்டு இப்போது நம்ம இனியா என்ன சொல்ல போகிறாளோ ஏது சொல்ல போகிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோடு இருந்துட்டு இருக்காங்க. அதாவது யா இங்கே கௌரி இருந்துட்டு என்னம்மா விக்ரம் கிட்டலாம் பேசிட்டியா, விக்ரம் கிட்ட உண்மையை சொல்லிட்டியா என்ன அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்கும்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிட்டேன் அத்தை அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கௌரி கேட்குறாங்க, அப்படி வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் ஒத்துக்கிட்டான்ல, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல உங்களுக்கு நடுவில் அப்படின்னு கேட்கும்போது இப்போது நம்ம இனியா இருந்துட்டு அது எப்படி அத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய, அதாவது தன்னோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க, விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய வேற ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சம்ம சம்மதிப்பார் அத்தை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம யாழினிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன சொல்ற இனியா நீயே, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விக்ரமும் ஒத்துக்கல அப்படின்றதுக்காக நீ நீயும் ஒத்துக்கலன்னு சொல்லிட்டு வந்து சொல்ல போறியா, உன் குழந்தைய எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்ல போறியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு இப்போ யாழினி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம யாழினி இருந்துட்டு பயங்கரமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியிலேயே இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இனியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட குழந்தைய தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுனால தான் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம யாழினி வந்து இனியா என்ன சொல்ல போறாளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ண பார்க்குறாங்க. இனியா நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை, அதாவது நீ உனக்கு மட்டும் இப்போ அந்த குழந்தைய தர முடியாது, இந்த சத்தியத்தை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி ஏதாச்சும் சொன்ன அப்படின்னா அதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், உன்னோட அக்கா யாழினியை வந்து பார்த்தீங்கன்னா நீ உயிரோடையே பார்க்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாழினி வந்துட்டு ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு பேச ஆரம்பிச்சாரா. யாழினி என்ன தான் பேசிட்டு இருக்க, நீ கொஞ்ச நேரம் சைலண்டாரு, நான் சொல்ல வரதா முழுசா கேளு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீ இவ்வளோ கவலைப்படுறக்கா, உனக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், என் குழந்தைய உனக்கு கண்டிப்பாக நான் தருவேன்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே கோவத்தில் இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்றது எதையுமே அவர் புரிஞ்சுக்கிற மாதிரி மனநிலைமையிலே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட நான் தெளிவாக சொல்லிட்டேன், நம்ம குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நமக்கு சொந்தம் கிடையாது, யாழினியும் இளங்கோ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைக்கு அப்பா அம்மா, இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது, இதில் உங்களோட ஹெல்ப் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேணும். ஏன்னா யாழினி இப்போ கர்ப்பமாக இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வீட்டில் இருக்கிற அத்தை அதாவது அத்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மாமாவுக்கு அதாவது உங்களோட அப்பாவுக்கு மட்டும் தெரிய வந்துச்சுன்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா யாழினியை நம்ம உயிரோடையும் பார்க்க முடியாது, இளங்கோவுக்கு பொண்டாட்டியாகவும் பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து சொல்லியிருக்காங்க. நம்ம விக்ரமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புரிஞ்சுக்கிற மன மனநிலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ யாழினி கிட்ட சொல்கிறாங்க, நீ கவலையப்படாதக்கா, நான் குழந்தைய பெற்று உன் கையில் கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனையை வந்து பார்த்துக்கணும்.
இங்கே உண்மை வந்து அதாவது உன்னோட வயிற்றுல குழந்தை இல்லை அப்படின்னு மட்டும் யாருக்காச்சும் தெரிய வந்துச்சு அப்படின்னா அதுவே மிகப்பெரிய பிரச்சனையாக போய் முடிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அமுதா சித்தியை நம்புகிறேன், ஆட்டுக்குட்டி சித்தியை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ அவங்க பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாழினிக்கு புரிய வைக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.